எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர் மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அவதாரம் மற்றும் நோக்கம். நரசிம்ம அவதாரம். தன்னுடைய சகோதரனின் மரணச் செய்தியை கேட்ட இரண்யகசிபு மிகுந்த கோபம் கொண்டான். விண்ணை நோக்கி, எனது அன்பு அசுர நண்பர்களே, நான் தேவர்களை தோற்கடித்து இந்த அண்டம் முழுவதையும் எனதாக்குவேன், விஷ்ணுவின் சிரம் கொய்து அவனை கொல்வேன் என்று வரமிட்டான். சாகாவரம் பெற எண்ணிய ஹிரண்யகசிபு ஒரு தனிமையான இடத்திற்கு சென்றான். தன் பாதத்தின் நுனியில் நின்றவாறு கைகளை சிரசில் மேற்கொண்டு தன்னுடைய பார்வையை விண்ணை நோக்கி நிலைநிறுத்தினான். ஸ்ரீ பகவான் ஸ்ரீகிருஷ்ண அவதாரத்தின் நோக்கம். நரசிம்ம அவதாரம். தன்னுடைய சகோதரனின் மரணச் செய்தியை கேட்ட இரண்யகசிபு மிகுந்த கோபம் கொண்டான். விண்ணை நோக்கி, என் அன்பு அசுர நண்பர்களே, நான் தேவர்களை தோற்கடித்து இந்த அண்டம் முழுவதையும் எனதாக்குவேன், விஷ்ணுவின் சிரம் கொய்து அவனை கொல்வேன் என்று ஓலமிட்டான். சாகாவரம் பெற எண்ணிய இரண்யகசிபு ஒரு தனிமையான இடத்துக்கு சென்றான். தன் பாதத்தின் நுனியில் நின்றவாறு கைகளை சிரசின் மேல் கூப்பி தன்னுடைய பார்வையை விண்ணை நோக்கி நிலை நிறுத்தினான். இவ்வாறு 125 வருடங்கள் இருந்தான். இந்த காலம் முழுவதும் உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை. எறும்புகள் அவனை சுற்றி புற்று கட்டி அவனுடைய உடலையும் அரித்திருந்தது. அவனுடைய சிரத்திலிருந்து வந்த நெருப்பு ஜுவாலை சமுத்திரத்தின் நீரை வற்றச் செய்து மூவுலகங்களும் வெப்பத்தால் தகித்தது. பிரம்மதேவர் உடனடியாக இரண்யகசிபுவின் முன் தோன்றினார். அசுரகுலத்தின் அரசே, உன் உறுதியைக் கண்டு நான் வியக்குகிறேன். உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கூறினார். அதே சமயம் அவனுடைய உடலின் மீது சிறிது ஜலத்தை தெளித்தார். உடனடியாக எறும்பாக இருந்த அவனது உடல் பழைய நிலைக்கு மாறியது. இளமையான அழகான தோற்றத்தை பெற்றான் இரண்யகசிபு. மிகவும் மகிழ்ந்த அவன், எனக்கு சாகா வரம் அளியுங்கள் என்று பிரம்மாவிடம் இரண்யகசிபு கேட்டான். உடனே பிரம்மதேவர், அது என்னால் முடியாது. பல லட்சம் வருடங்கள் வாழ்ந்தாலும் நான் ஒரு நாள் இறக்கக்கூடியவனே. அவ்வாறு இருக்கையில் நான் எப்படி உனக்கு சாகாவரம் அளிக்க முடியும் என்று பிரம்மதேவர் பதிலளித்தார். இரண்யகசிபு மிகுந்த ஏமாற்றம் அடைந்தான். இத்தனை வருடம் வீணாகிவிடக்கூடாது என்று எண்ணி அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. தங்களால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் மூலமாக உனக்கு மரணம் நேரக்கூடாது என்று பிரம்மதேவனிடம் வேண்டினான். இந்த வரத்தை என்னால் அளிக்க முடியும் என்று பிரம்மதேவர் கூறினார். நான் யாருடைய இல்லத்திற்கும் உள்ளேயும் வெளியேயும் இறக்கக்கூடாது என்று வேண்டினான். பிரம்மதேவர் போட்டு ஒப்புக்கொண்டார். நான் பகலிலும் இறக்கக்கூடாது, இரவிலும் இறக்கக்கூடாது.
ஆகாயத்திலோ அல்லது நிலத்திலோ நீரிலோ இறக்கக்கூடாது என்று, எந்தவித ஆயுதமும் என் மரணத்திற்கு காரணமாகக்கூடாது என்று இரண்யகசிபு வேண்டினான். இந்த அனைத்து வரங்களும் நான் உனக்கு அளிக்கிறேன் என்று பிரம்மதேவர் வரவழைத்து மறைந்தார். தனக்கு சாகாவரம் கிடைத்துவிட்டதாக எண்ணி இரண்யகசிபு மிகவும் மகிழ்ந்தான். அண்டம் முழுவதும் பயணித்து ஒவ்வொரு லோகங்களையும் கைப்பற்றி இறுதியாக தேவேந்திரனையும் தோற்கடித்து அவனுடைய செல்வங்களையும் அபகரித்து விரட்டினான். தன்னுடைய படை வலிமை, அழகான மனைவி மற்றும் புதல்வனான பிரகலாதன் ஆகியோடு கண்டு மிகவும் கர்வம் கொண்டான். அவன் எப்போதும் சோமபானத்துக்கு அடிமையாக இருந்தான். இருப்பினும் விஷ்ணுவை கொல்வதில் அவன் உறுதியாக இருந்தான். பிரகலாதன் 5 வயது எட்டியதும் அவனுடைய நடவடிக்கைகளை இரண்யகசிபு கவனிக்க துவங்கினான். அசுர குணங்களான கர்வம், பேராசை, கோபம் எதுவும் பிரகலாதனிடம் இல்லை. மாறாக பிரகலாதன் அமைதியாகவும் அன்புள்ளம் கொண்டவனாகவும் இருந்தார். ஒரு நாள் தன் மகனை அன்போடு மடியில் அமர்த்தி, இன்று பள்ளியில் உனக்கு என்ன கற்றுக்கொண்டாய் என்று இரண்யகசிபு வினவினான். உடனே பிரகலாதன், அரசியல் மற்றும் போர்க்கலைகள் பயில்வது வீணான செயல்களாகும். ஏனெனில் அனைவரது உள்ளங்களில் வீற்றிருக்கும் பகவான் விஷ்ணுவை புரிந்து கொண்டவர்களுக்கு எதிரிகளே கிடையாது. அனைவரும் விஷ்ணுவின் சேவகர்கள் என்று பிரகலாதன் கூறினான். மிகவும் கோபம் கொண்ட இரண்யகசிபு பிரகலாதனை தரையில் தள்ளிவிட்டு, இந்த முட்டாள் என்னுடைய எதிரிக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறான், ஆகையால் இவனை கொன்றுவிடுங்கள் என்று தனது காவலர்களுக்கு உத்தரவிட்டான். இரண்யகசிபுவின் காவலர்கள் மிகவும் கொடூரமானவர்கள். அவர்கள் பிரகலாதரை சூழ்ந்து தங்களுடைய ஆயுதங்களில் தாக்கினார். ஆனால் பிரகலாதருக்கு ஒன்றுமாகவில்லை. இதனை அறிந்த இரண்யகசிபு பிரகலாதனுடைய உடலை மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிடும்படி உத்தரவிட்டார். ஆனால் பகவானால் பாதுகாக்கப்பட்டு பிரகலாதர் ஒரு சிறகை போல நிலத்தில் மிதந்தார். அடுத்த முயற்சியாக ஒரு மதம் பிடித்த யானையின் காலடியில் பிரகலாதரை படுக்க வைத்தார். ஆனால் அந்த யானை பிரகலாதரை கண்டதும் அவருக்கு மண்டியிட்டு மரியாதை செலுத்தியது. அடுத்ததாக சீறி வரும் விஷ நாகங்களில் மத்தியில் பிரகலாதரை விட்டனர். ஆனால் அவைகளும் பிரகலாதரை தீண்ட தவறிவிட்டன. அடுத்தடுத்த முயற்சிகளாக அவரை பட்டினி போட செய்து அவர் எரிப்பது, எண்ணெய் கொப்பரையில் வறுத்தெடுப்பது போன்ற அனைத்தையும் செய்து பார்த்து விட்டனர். ஆனால் பகவானால் பாதுகாக்கப்பட்ட பிரகலாதர் இத்தகைய துன்பங்களால் பாதிக்க அடையவில்லை. தோல்வியடைந்த காவலர்கள் மீண்டும் பிரகலாதரை இரண்யகசிபுவின் முன் நிறுத்தினர். மிகவும் கோபம் கொண்ட இரண்யகசிபு, இந்த மூவுலகங்களுக்கும் என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது, அவ்வாறு இருக்க உன்னை பாதுகாப்பது யார் என்று வினவினான். மிகவும் அமைதியாக சிரித்து கொண்டே பிரகலாதர், எனது அன்பு தந்தையை, என்னையும் உங்களையும் அனைவரையும் பாதுகாப்பது பகவான் ஸ்ரீ விஷ்ணு என்று பதிலளித்தார். இதை கேட்ட இரண்யகசிபுவிற்கு கோபம் அதிகரித்தது. எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னை விட ஒரு சிறிய ஒரு உயரிய சக்தி இருக்கிறது என்று என்னிடமே வாதிடுகிறாய். உன் கடவுள் உன்னை காப்பாற்றுகிறார் அல்லவா? அப்படியானால் உன் கடவுள் எங்கிருக்கிறார் எனக்கு என்று கூறு என்று பிரகலாதனிடம் கேட்டார். பகவான் எங்கும் இருக்கிறார் என்று பிரகலாதர் பதிலளித்தார். உடனடியாக தனது அருகில் இருக்கும் ஒரு தூணை காண்பித்து, உனது கடவுள் இந்த தூணில் இருக்கிறாரா? அப்படியானால் இந்த தூணிலிருந்து உன்னை வந்து உன்னை அவனை காப்பாற்றட்டும் என்று கூறி கையோடு தனது வாளை கொண்டு அந்த தூணை பலமாக தாக்கினான். மிகுந்த சத்தத்தோடு புகையோடும் அந்த தூண் இடிந்து விழ, அதே சமயம் ஒரு பயங்கரமான கர்ஜனை கொண்ட ஒரு சத்தம் அங்கு கேட்டது. நிலம் அதிர்ந்து எங்கிருந்தோ சத்தம் வருகிறது என்று தேடி இரண்யகசிபுவின் கண்களுக்கு அந்த தூணிலிருந்து மிகப்பெரிய உருவம் ஒன்று வெளிவருவது தெரிய வந்தது. இரு கால்கள், சிங்கத்தின் முகம், தங்கத்தை போன்று ஜொலிக்கும் பிடரிகள், கூர்மையான நாக்கு, தீ ஜுவாலையை போன்ற கண்கள், இவற்றை பார்த்து இரண்யகசிபு, யார் இந்த விசித்திரமான உருவம் என்று, ஒருவேளை இது நான் என்னுடைய எதிரி விஷ்ணுவா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டான். பகவான் நரசிம்மரை பார்த்தவுடன் பயத்திலிருந்தாலும் தான் சாகாவரம் பெற்றிருப்பதை நினைவு கூர்ந்து இரண்யகசிபு உடனடியாக நரசிம்மரை தனது வாளால் தாக்கத் தொடங்கினான். இருவரும் சிறிது நேரம் நிலத்திலும் சிறிது நேரம் ஆகாயத்திலும் சண்டையிட்டனர். ஒரு பருந்து எலியுடன் விளையாடுவதைப் போல நரசிம்மதேவர் அந்த அசுரனுடன் விளையாடி கொண்டிருந்தார். இறுதியாக அரண்மனையின் நுழைவாயிலில் பகவான் அவனை கைப்பற்றினார். அவனை தன் தொடையில் படுக்க வைத்து தன்னுடைய கூரிய நகங்களால் அவனுடைய வயிற்றை கிழித்து அவனை கொன்றார். இரண்யகசிபு பிரம்மதேவனிடம் வேண்டியபடி அவன் பகலிலும் இறக்கவில்லை, இரவிலும் இறக்கவில்லை. மாறாக பொழுது சாயும் வேளையில் வதம் செய்யப்பட்டான். அதேபோல் நிலத்திலும் இல்லை, நீரிலும் இல்லை, ஆகாயத்திலும் இறக்கவில்லை. தன்னுடைய தொடையில் படுத்தபடி உயிர் நீத்தான். அரண்மனைக்குள் இறக்கவில்லை, அரண்மனைக்கு வெளியும் இறக்கவில்லை. இரண்டிற்கும் இடையே நுழைவாயிலில் இறந்தான். எந்த ஒரு ஆயுதமும் அவன் உயிரை பறிக்கவில்லை. பகவான் தன்னுடைய கூரிய நகங்களாலேயே அவனை கிழித்தெடுத்தார். பிரம்மதேவரால் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினத்தாலும் அவன் மரணிக்கவில்லை. ஏனெனில் பகவான் நரசிம்மதேவர் பிரம்மனால் படைக்கப்பட்டவர் அல்ல. மேலும் அவர் மனிதனுடைய முகம் இல்லாமல் மிருகமும் அல்ல. பாதி மனிதன் பாதி சிங்கம் உருவம் கொண்டவர் நரசிம்மதேவர். இவ்வாறு பிரம்மதேவர் இரண்யகசிபுவிற்கு அளித்த வரங்களை காப்பாற்றிய அதே சமயம் பிரகலாதரையும் காப்பாற்றி அந்த அசுரனையும் வதம் செய்தார் பகவான். நரசிம்மதேவர் அசுரனை வதம் செய்த பிறகு மிகுந்த கோபத்துடன் இருந்த நரசிம்மதேவரை பிரகலாதர் தனது பிரார்த்தனைகளால் சாந்தப்படுத்தினார். பிரார்த்தனையில் மகிழ்ந்த நரசிம்மதேவர், எனது அன்பு பிரகலாதா, நீ அசுரர்களில் சிறந்தவன், உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். பிரகலாதன், ஒரு பிரியமான பகவானே, நான் உங்களை புகழ்ந்து துதிகள் பாடி அதன் மூலம் நான் வேண்டியதை பெற்று ஒரு வியாபாரியாக இருக்க விரும்பவில்லை. எனக்கு உங்கள் கருணை மட்டும் போதும், எப்போதும் நான் உங்களுடைய சேவகனாக இருக்க வேண்டும் என்று வேண்டினார். இந்த பதிலை கேட்டு மேலும் மகிழ்ந்த பகவான் ஏதேனும் ஒரு வரத்தை வேண்டும் என்று பிரகலாதரிடம் கேட்டார். பிரகலாதர், அப்படியானால் எனக்கு ஒரே ஒரு வரம் அளியுங்கள், என் பொருட்டு என் தந்தையின் பாவங்கள் அனைத்தையும் மன்னியுங்கள் என்று வேண்டினார். இதை கேட்டு மகிழ்ந்த பிரகலாதன் நரசிம்மன், எனது அன்பு பிரகலாதா, உன்னுடைய பக்தியின் காரணமாக உன் தந்தை மட்டுமல்ல, உன்னுடைய 21 தலைமுறையினர் பிறப்பிறப்பு சக்கரத்தை விடுபட்டனர் என்று கூறினார். இதை கேட்ட பக்தர்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் பகவானுடைய பக்தர்கள் என்று நரசிம்மதேவரிடம் லீலையை நினைவில் கொண்டு அவரிடம் அவையும் தேடி சரணடைவார்கள். 9 அவதாரத்திலே உத்தமமான பெருமையாக சொல்லக்கூடிய, பெருமைப்படுத்தக்கூடிய பெருமையான அவதாரமே நரசிம்ம அவதாரம். ஏனென்றால் யாருடைய வயிற்றிலும் சுமந்து பெறப்படவில்லை. பாதி மனுஷ சரீரம், பாதி மிருக சரீரம். உடனே உலகம் பிரபஞ்சம் நடுங்கக்கூடிய அளவிற்கு நடுங்கிய அது 7 லோகமும் நடுங்கியது. அப்பேற்பட்ட உன்னதமான பக்தனுக்காக ஓடி வந்த பக்தியை மெச்சி அவனை காப்பாற்றுவதற்காக வந்த நரசிம்ம அவதாரம். அதனால்தான் வரப்பிரசாதியாக நினைத்தாலே நினைத்த மாத்திரத்தில், நினைத்த இடத்தில், நினைத்தபடி நினைத்த நேரத்தில் வந்து அருள்பாலித்து காப்பாற்றக்கூடிய தெய்வம் நரசிம்மன். அதனால்தான் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாம்யகம். நரசிம்மனின் பாதத்தை பணிந்து, லட்சுமி நரசிம்மனின் பாதத்தை பணிந்து எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.